குர்ஆனிலே இறைவன் வெறும் ஆன்மீக போதனைகள் மட்டுமல்லாமல் வாழ்வின் பல்வேறு தத்துவார்த்தங்களை, முன்வாழ்ந்து சென்ற வரலாறை, அறிவியலை, மக்களுடைய மனநிலைகளை, இறைவனுடைய படைப்பை குறித்து பல விஷயங்களை முன்வைத்து விட்டு இறைவன் சொல்கின்றான், நீங்கள் சிந்தித்து பாருங்கள், எண்ணி பாருங்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கின்றான், நீங்கள் சிந்தித்து பார்க்காதவாறு, நீங்கள் யோசிக்க முடியாத அளவிற்கு உங்களுடைய இதயங்களை நீங்கள் தாழிட்டு விட்டீர்களா, பூட்டு போட்டு வைத்திருக்கின்றீர்களா, நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? வானம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றது, வானங்கள் எப்படி படைக்கப்பட்டிருக்கின்றது, அதை குறித்து நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகத்தை குறித்து நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? இன்னும் சொல்கின்றான், அறிவாளிகள் யார்? இறைவனை குறித்து சிந்திப்பவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இரவு பகல் மாறி மாறி வருவதை குறித்து அவர்கள் சிந்திப்பார்கள். வானங்களையும் பூமியையும் படைப்பை குறித்து அவர்கள் சிந்திப்பார்கள். அவ்வாறு சிந்தித்து விட்டு அவர்கள் சொல்வார்கள், அவர்கள் நிற்கின்ற நிலையிலும் நடக்கின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் அவர்கள் எல்லா நிலையிலும் இறைவனை அதிகம் துதிப்பவராக இருப்பார்கள். இறைவா, இவை யாவற்றையும் நீ வீணாக படைக்கவில்லை. சிந்தித்து பார்க்க சிந்தித்து பார்க்க எண்ணி பார்க்க எண்ணி பார்க்க இறைவனுடைய வல்லமையை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற அந்த உள்ளமையை உணர்ந்து கொள்ள முடியும். எனவே இறைவனை ஏற்றுக்கொள்வதற்கு அறிவு தேவை. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை உள்ளத்தில் ஏந்தி வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு நாம் சிந்தனை செய்தாக வேண்டியிருக்கிறது. எனவே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் பகுத்தறிவு மார்க்கம். ஒன்றை நிராகரிப்பதற்கு அறிவு தேவையில்லை, பெரிய அளவில் ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு பெரிய ஆராய்ச்சி எல்லாம் இல்லை. ஆனால் பகுத்தறிவாளர்கள் யார் என்று சொன்னால், இறைவன் ஒருவன் இருக்கின்றான், இறைவன் இருக்கின்றானா இல்லையா, அந்த இறைவன் எப்படிப்பட்டவன், அந்த இறைவன் ஒருவனா பலவா, ஒரே இறைவன் என்று சொன்னால் அவன் எப்படி இந்த உலகத்தை படைத்தான் என்பதை குறித்தெல்லாம் அவர்கள் சிந்திப்பார்கள். இறைவனை சிந்தித்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய. எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் பகுத்தறிவாதிகள். திருக்குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த காலத்தை நீங்கள் பாருங்கள். அது ஐயாமுன் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை காலத்திலே இந்த திருக்குர்ஆன் இறக்கப்பட்டது. அங்கு வாழ்ந்த மக்களுடைய பெரும்பாலான நிலவரம் எப்படி இருந்தது என்று சொன்னால், ஆடுகளையும் ஒட்டகங்களையும் மேய்த்து திரியக்கூடிய பாலைவனவாசிகளாக இருந்தார்கள்.
அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபியாக, எழுத படிக்க தெரியாதவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த வேதத்தை நீங்கள் பாருங்கள், வெறும் கல்வி அறிவில்லாத, எழுத படிக்க தெரியாத, ஆடுகளையும் ஒட்டகங்களையும் மேய்த்து திரிகின்ற மக்களை நோக்கி இறக்கியருளப்பட்ட அந்த வசனம் எப்படிப்பட்ட வசனங்களாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் திருக்குர்ஆன் மிக ஆழமாக பேசுகிறது, மிக மிக ஆழமாக பேசுகிறது, இலக்கிய தரத்துடன் பேசுகிறது. அன்றைக்கு இருந்த அரபு இலக்கியங்களிலே உச்சத்தில் வைத்து பேசக்கூடிய அளவிற்கு மிக உயர்ந்த நிலையில் நின்று பேசுகிறது. அப்ப என்ன இஸ்லாம் என்ன விரும்புகிறது என்று சொன்னால், இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை சிந்தனை ரீதியிலே விருத்தி செய்வது, அவர்களை சிந்தனைவாதிகளாக பகுத்தறிவாதிகளாக மாற்றுவது. சிந்தித்து பார்க்க வேண்டும், அறிவை நீங்கள் விருத்தி செய்ய வேண்டும், அறிவை தேட வேண்டும், கல்வி கற்க வேண்டும். இதை வெறும் வார்த்தையாக இல்லாமல் திருக்குர்ஆனுடன் முஸ்லிம்களுக்கு நெருக்கமான இணைப்பையும் பிணைப்பையும் ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு வேளையும் ஒவ்வொரு முஸ்லீமான ஆணும் பெண்ணும் கட்டாயம் 5 வேளை தொழுதாக வேண்டும். அவர்கள் தொழுகையிலே ஓதக்கூடிய அந்த வசனங்களை பார்த்தால் திருக்குர்ஆன் வசனங்களை ஓத வேண்டும். அப்போ ஒவ்வொரு நாளுமே அவர்கள் 5 வேளை இந்த திருக்குர்ஆன் வசனங்களுடன் அவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய சிந்தனையை கூர்திட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். சிந்தனை பழுதடைந்து விடாமல் ஃபஜ்ருக்கு எழுந்த உடனே சிந்தித்து பார். குர்ஆன் வசனங்களை ஓதும் போது அந்த எண்ணங்கள் வர வேண்டும். லுகருக்கு வர வேண்டும், அசருக்கு வர வேண்டும், மக்ரிப்க்கு வர வேண்டும், இசா, ஒவ்வொரு நேரமும் அந்த சிந்தனையின் பக்கம் அவர்களை செதுக்கிக் கொண்டே இருக்கின்ற ஒரு ஒப்பற்ற மார்க்கம். இன்னும் சொல்வதானால், இந்த கல்வி அறிவு, இந்த சிந்தனை திறன், இந்த சிந்தனை தெளிவு, இது எல்லாவற்றுக்கும் இஸ்லாம் பயிற்சி கொடுப்பது மட்டுமல்லாமல் அதற்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கின்றது. எனவேதான் இஸ்லாம் சிந்தனையின் மார்க்கம் என்று அறியப்படுகிறது. எனவே இந்த திருக்குர்ஆனுடனான அந்த வாசிப்பை, தொடர்பை நாம் ஆழமாக ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக நம்ம சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.